எந்தன் உள்ளம் தங்கும் இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா. மாம்ச கிரியை போக்கும் இயேசு நாயகா, குழந்தை உள்ளம் ஆக்கும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, குழந்தை உள்ளம் ஆக்கும் இயேசு நாயகா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சகரியா இரண்டு பத்திலே சொல்லப்பட்டது போல கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார். நிச்சயமாக நன்மையானதை தருவார். இந்த புதிய நாளிலையும் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவாராக. கிறிஸ்தவ வாழ்விலே இருக்கிற ஒரு போராட்டம் என்னன்னா, மற்றவர்களுக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உண்மையாய் வாழ வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கிறவர்களுக்கு இறுதி வரை இருக்கின்ற ஒரு போராட்டம் என்னன்னா, மாம்சத்துக்கும் ஆவிக்கும் இடையே உள்ள போராட்டம். இதை எப்படி நான் மேற்கொள்ள முடியும் என்றால், த ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே நம்மை பலப்படுத்தும் பொழுது மாம்சத்தின் காரியங்களிலிருந்து நாம் மேற்கொள்ள முடியும் என்பதை பவுலடியார் அநேக இடங்களிலே கற்றுத் தருகிறார். கலாத்திய கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழுல என்ன சொல்றாரு? பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது.
மாம்சமும் ஆவியும் ஒன்று சேர முடியாதபடி ஒரு போராட்டம் இருக்கிறது. இந்த போராட்டம் இந்த மாம்சத்தின் இச்சைன்னு சொன்னோன்னே ஒருவேளை வாலிபர்களுக்குரிய பிரசங்கம் அப்படின்னு நினச்சிருவோம். இல்லை, இந்த மாம்சத்தின் இச்சைங்கிற இந்த போராட்டம் வந்து சாகிற வரை இருக்கும். எத்தனை வயசு இருந்தாலும் அது போகாது. இந்த போராட்டத்தை வெல்வதற்கு அனுதினமும் நான் பரிசுத்த ஆவியினாலே நிரம்ப வேண்டும். என் சுயத்தினாலே ஒன்றுமே செய்துவிட முடியாது. The Spirit enables us to overcome the flesh. Fleshன்னு சொன்ன பொழுது நம்முடைய பாடியை நினைக்கக்கூடாது, நம்முடைய ஓல்டு நேச்சர், நமக்குள்ளே இருக்கின்ற மாம்ச சுவாபத்தை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய பாடி வந்து ஒரு நியூட்ரலானது. அது எதை நாம் அனுமதிக்கிறோமோ அதை ஏற்றுக்கொள்ளும். இப்போ if the Holy Spirit controls the body, then we walk in the Spirit. But if the flesh controls the body, then we walk in the lust. அப்போ என்னுடைய சரீரத்தை பரிசுத்த ஆவியானவர் கண்ட்ரோல் பண்ணார்னா நிச்சயமாக நான் பரிசுத்தத்தில் நடக்க முடியும். அதற்காக ஆண்டவரிடத்திலே நாம் கெஞ்ச வேண்டும். வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஈசாக்கும் இஸ்மவேலும் இப்படி தான் உதாரணம் சொல்லணும், இவங்களை தான் சொல்லணும். இருவருடைய நிலைகளிலும் கடைசி வரையும் ஒத்து போகவே இல்லை. அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, just as Isaac and Ishmael were unable to get along, so the spirit and the flesh, அதாவது the old nature, are at war with each other. ஐசக்கும் இஸ்மவேலும் கடைசி வரையும் போராடிட்டு தான் இருந்தாங்க. அவங்க ஒரு ஒன்று சேர முடியவில்லை. அதுபோல் ஸ்பிரிட்டும் ஃப்ளஷும் ஒன்று சேராது. அதற்குரிய போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ நான் எப்படி இருக்கணும்? அதற்கு நல்ல ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. பன்றியானது சாக்கடைக்குள்ள விழுந்துச்சுன்னா அது ரொம்ப இன்பமாக அதை விட்டு வெளியே வராது. அதே நேரத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி விழுந்துச்சுன்னா உடனடியாக வெளியே வந்துடும். இதுதான் நம்முடைய வாழ்க்கை. மனம் திரும்புவதற்கு முன்பாக நான் ஒருவேளை பன்றியை போல் ஒரு நேச்சரை வச்சுருந்துருக்கலாம். பாவத்தில் இது பாவம்னு தெரியாமல் அமிழ்ந்து கிடந்திருக்கலாம். ஆனால் மனம் திரும்பினதுக்கு பின்பாக ஒரு எப்படி ஒரு ஆட்டுக்குட்டி விழுந்தாலும் துள்ளி எழுந்து வெளியே வந்துடுமோ, அதுபோல் பாவத்திற்குள்ளே விழுந்தாலும் எழுந்து வந்து விடுவேன். இந்த போராட்டத்தை ஜெயிக்க முடியும். அதற்கு காரணம் ஆண்டவர் அருளுகிற பரிசுத்த ஆவியானவர். நோவாவுடைய காலத்திலே ஏறக்குறைய ஒரு வருடத்துக்கு மேலாக அவர்கள் அந்த பேழைக்குள்ளே இருந்தாங்க. பேழைக்குள்ளே இருந்து சரி வரலாம், தண்ணீர்லாம் வத்திருச்சான்னு பார்க்குறதுக்கு முதல்ல காகத்தை அனுப்புகிறாரு. காகம் வந்து என்வி சாப்பிட்ற ஒரு பறவை. அது வெளியே போனோம்னா அதுக்கு ஏகப்பட்ட ஃப்ளஷ் கிடந்துச்சு.
ஏன்னா அது சாப்பிட்றதுக்கு ஏகப்பட்ட பாடிஸு, ஃப்ளஷ்ஷு, பறவைகளுடைய சரீரம் அதெல்லாம் கிடந்ததுனால அது என்ன பண்ணுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக நோவாட்ட திரும்பி வரல. நோவாவுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அப்புறம் தான் தெரியுது இது மாம்சபட்சினி, இதை அனுப்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு இது போனால் போனபடி விழுந்துடும், திருப்பி வராது. புறாவை அனுப்புகிறாரு. புறாவை அனுப்பும் பொழுது அது வந்து ஃப்ளஷ்ஷை சாப்பிடாது. சாப்பிட்றதுக்கு அதுக்கு இலைதலைகள் இல்லை, ஏன்னா தண்ணி மூழ்கி இருக்குது. அதனால் திரும்பி வந்துருச்சு. அப்புறம் திருப்பி அனுப்புகிறாரு, அது திரும்பி வரல. காரணம் என்னென்னா தண்ணி வடிஞ்சிருச்சு. அது சாப்பிடுவதற்கேற்ற நான்வெஜ் வெஜிடேரியன் ஃபுட்டு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக நோவா அறிந்து கொண்டார். அப்போ நான் மனம் திரும்புவதற்கு முன்பாக ஒரு பன்றியைப் போலவோ ஒரு காகத்தை போலவோ இருக்கலாம். ஆனால் மனம் திரும்பினதுக்கு பின்பாக ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல, ஒரு புறாவை போல வேண்டாதவைகளை தீமையானவைகளை விட்டுவிட்டு ஆண்டவருக்காக வாழ்வதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இன்றைக்கு இந்த போராட்டம் என்னுடைய வாழ்க்கை வரை இருந்தாலும் அனுதினமும் ஆவியானவருடைய வல்லமையோடு கூட நான் என்ன பண்ணலாம், இந்த யுத்தத்தில் ஜெயிக்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரி. அவர் பரிசுத்தமாக இந்த பூமியிலே வாழ்ந்தார். நானும் வாழ முடியும் என்கிற உற்சாகத்தோடு கூட அனுதினமும் ஆவியை அருளுமே சுவாமி, என் மாம்சத்தின் இச்சையிலிருந்து எனக்கு விடுதலை தாரும்னு ஜெபித்து ஒவ்வொரு நாளையும் வெற்றி உள்ள நாட்களாக நாம் மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.